ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய இரு உடன்பிறவா சகோதரர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாவுக்கு முன் தன் வாழ்வில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்திய இருவரை அவ்வப்போது நினைவுபடுத்தி கொண்டே இருந்தார் எம்ஜிஆர். அந்த இருவரில் முதலில் ஒருவராக கருதப்படுபவர் தான் எம்.கே. ராதா அவர்கள். இரண்டாம் நபர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள். அவர்களுக்கு பிறகுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் இவருடைய வாழ்க்கையில் இன்னொரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். நேரடியாகவும் மறைமுகமாகவும் எம்ஜிஆரின் ஆதர்சன நாயகனாக விளங்கியவர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள். தான் கஷ்டப்பட்டு நடித்து சம்பாதித்த பணத்தை வாரி வாரி வழங்கிய என்எஸ்கேயின் வள்ளல் குணம் பிறவியிலேயே வள்ளல் தன்மை கொண்டிருந்தது. அது எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்து போனதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. என்எஸ்கே தனது இறுதி காலத்தில் வறுமையில் வாடிய போதும் கூட தன் வள்ளல் குணத்தை இழந்துவிடவில்லை. அவர் நோய்வாய்ப்பட்டு கிடந்த நேரத்தில் எம்ஜிஆர் தனக்குள் ஒரு உறுதி எடுத்துக்கொண்டார். என்எஸ்கே குடும்பத்தை தன்னுடைய குடும்பமாகவே வரித்து கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தவர்தான். தினைத்துணை செய்யினும் பனைத்துணையாக கொண்டு வாரி தந்த எம்ஜிஆர் நாகர்கோயிலில் கலைவாணரின் குடும்பத்திற்கு சொந்தமான அவரது வீடு ஏலத்துக்கு சென்ற செய்தியை கேட்டு ஓடோடி சென்று அந்த வீட்டை மீட்டெடுத்து தன் அன்பு அண்ணன் என்எஸ்கேயின் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தார். அவரது வாரிசுகளுக்கு வேண்டிய உதவிகளை தொடர்ந்து வழங்கி வந்தார். அவரது இல்ல திருமணங்களில் தவறாது கலந்து கொண்டு தன் பங்குக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து வந்தவர். தன் வாழ்வில் ஏதோ ஒரு சிறிய நன்மையை செய்தவர்களையும் கூட தனது கடைசி காலம் வரை மறக்காமல் நன்றியுணர்வோடு நினைவில் வைத்திருந்தார் அந்த பொன்மன தலைவர். பொம்மை வார இதழுக்காக செல்வி ஜெயலலிதா அவர்கள் மக்கள் திலகத்தை பேட்டி கண்டபோது ஒரு கேள்வியை முன்வைத்தார். பல பேருக்கு உதவி செய்கிற நீங்கள் யாரிடமிருந்தாவது உதவி பெற்றிருக்கிறீர்களா? அதற்கு அவர் திட்டவட்டமாக பதில் சொன்னார். பிறருடைய உதவியினாலேயே வளர்ந்தவன் நான் என்பதை திட்டவட்டமாக தெளிவாக புரிந்து கொள்ளும் என்றார். எத்தனை பேர் இப்படி சொல்வார்கள்? ஊழல் செய்து சம்பாதித்தவர்கள் கூட அயராது உழைத்து என் முயற்சியினால் மட்டுமே முன்னுக்கு வந்தேன் என்று சொல்கிற காலம் இது. ஆனால் தனது கடும் உழைப்பில் புரட்சி நடிகரில் இருந்து புரட்சி தலைவராக உயர்ந்த எங்கள் தங்கத்தின் பதில் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். அதுதான் அவர். எம்ஜிஆர் சின்னப்ப தேவரின் நட்பை நாடறியும். அப்படியொரு நெஞ்சோடு நெஞ்சம் கலந்த உயர்ந்த அன்பில் இருந்த நட்பு. இவரால் அவரா அல்லது அவரால் இவரா என்று பிரித்தறிய முடியாத அளவுக்கு இருவரது உயர்விலும் இருவருக்கும் சமபங்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு திரைப்படத்துறையில் ஒரு சிறிய தொய்வு வந்தபோது தேவர் முதலாளியாக உருவெடுத்து முதன் முதலாக தயாரித்த படம்தான் தாய்க்கு பின் தாரம் எனும் வெள்ளி விழா கொண்டாடிய காவியம்.
எம்ஜிஆர் சுடப்பட்ட நேரத்தில் மீண்டும் நடிக்க வருவாரா என்ற பெரும் கேள்வி எழுந்த நேரத்தில் மருத்துவமனைக்கே ஓடிப்போய் ஒரு பெரும் தொகையை எம்ஜிஆரின் கையில் முன்தொகையாக வைத்து, முருகா சீக்கிரம் நடிக்க வாங்க முருகா என்று சொல்லி உற்சாகப்படுத்தியவர்தான் தேவர். அப்படிப்பட்ட தேவர் காலமாகிவிட்டார் என்ற செய்தி கேட்டு துடித்து போனவர்தான் எம்ஜிஆர். அவர் அப்போது முதலமைச்சராக இருந்த நேரம். உடனடியாக ஒரு சிறப்பு ரயில் ஏற்பாடு செய்து கோயம்புத்தூருக்கு ஓடினோம். துக்கம் தாழாமல் கதறி அழுத தலைவர் அந்த இறுதி ஊர்வலத்தில் மயானம் வரை நடந்தே சென்றார். சுடுகாட்டில் தேவரின் உடலுக்கு தோள் கொடுத்து இறக்கினார். நண்பரின் இறுதி மரியாதைக்கு தோள் கொடுத்த முதலமைச்சரை அதற்கு முன்பு நாடு கண்டதில்லை, இனியும் காணப்போவதில்லை. அந்த காட்சியை கண்ட என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேவரின் உடலை சுடுகாட்டில் இறக்குவதற்கு தோள் கொடுத்த எம்ஜிஆர் தோள் கொடுப்பான் தோழன் என்ற பழமொழியை அன்று நிரூபித்ததை பார்த்த எனக்கு கண்ணீர் வழிந்தது. நான் கோவை சென்ட்ரல் ஸ்டூடியோவில் தையல் வேலை சேர்ந்து பயிற்சி பெற்ற நேரம். எம்ஜிஆர், சின்னப்பதேவர், ஸ்டண்ட் சோமு, ஆரியன் நம்பியார் போன்றவர்கள் குஸ்தி, சிலம்பம், உடற்பயிற்சி எடுப்பதை பார்ப்பது வழக்கம். அப்போதெல்லாம் எம்ஜிஆர் பெரிய நடிகராக வரவில்லை. ஸ்டூடியோவில் அரிசி சாதம் எல்லாம் எல்லா நாட்களிலும் கிடையாது. அப்படி ஒரு பஞ்சம் நிலவிய காலம் அது. மக்காச்சோளம் சோறு பெரிய உருண்டையாக உருட்டி கொடுப்பார்கள். அடிக்கடி அதை சாப்பிடுவதால் அதை கண்டாலே முகத்தில் அடித்தார் போல் இருக்கும். தேவரோ கத்துவார், அடச்சி வாங்கப்பா வெளியில போய் சாப்பிட்டுட்டு வருவோம் என கிளம்பி விடுவார். அவரோடு எம்ஜிஆரையும் அழைத்துச் செல்வார். தேவரிடம் அப்போது கையில் கொஞ்சம் சில்லறை புழங்கும். காரணம், சென்ட்ரல் ஸ்டூடியோவில் அவர் பீமன் சோடா என்ற ஒரு சோடா கம்பெனியையும் நடத்தி வந்தார். கோதாப்பட்டியில் குஸ்தி, சிலம்பம் போன்ற பயிற்சிகளை ஒருபுறம் செய்தாலும் சட்டென ஓடிச் சென்று சோடா சுற்றுவார். அப்போதெல்லாம் கைகளால் கேசி ஏற்றும் கோலி சோடாதான். அவர் உடம்புக்கு ஏற்றவாறே அமைந்த பெயர்தான் பீமன் சோடா. அது அங்கே நல்ல விற்பனையானது. அந்த நாட்களில் திரையுலகில் தனக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை எம்ஜிஆருக்குள் தொடர்ந்து விதைத்து கொண்டிருந்தவர்தான் தேவர் அவர்கள். ராமச்சந்திரா, நீ பெரிய ஹீரோவா வருவே, இல்லைன்னு வை, நானே உன்னை ஹீரோவா போட்டு படம் எடுப்பேன், கவலைப்படாதே என்று சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஆரம்ப காலத்தில் இருந்து இருவரையும் பார்த்து பழகி இருக்கிறேன். அப்போதெல்லாம் அரைக்கால் சட்டை போட்டிருக்கும் வயது எனக்கு.
தேவரே அப்போது தொல தொலவென அரைக்கால் சட்டை மட்டும் போட்டவராகத்தான் வலம் வருவார். மேலும் சட்டையை போடவே மாட்டார். ஏண்டா தம்பி சாப்பிட்டியா, வா கொஞ்சம் சாப்பிடு என்று உரிமையோடு அழைத்து சோள சோற்றை தருவார். இந்த சமயங்களில் எம்ஜிஆர் ஓய்வு பொழுதுகளில் என்னுடன் பேசும்போது என்னை பற்றி கேட்பார். நானும் என் வீட்டுச் சூழல்களை அவரிடம் சொல்வதுண்டு. அப்படி ஒரு நாள் என்னிடம் அவர் பேசும்போது, ஸ்டூடியோவை சீக்கிரம் மூட போறாங்க, நீ என்ன பண்ண போற என்றார். என்ன பண்றன்னு தெரியல அண்ணே என்றேன். நான் தேவர் எல்லாம் மெட்ராஸ் போகிறோம், அங்கே நல்ல சூழல் வரும், அப்போ உன்னை அழைச்சிக்கிறோம் என்றார். ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்கிறார் என்றுதான் தோன்றியது. பின்னாளில் பவானி என்ற படத்தை துவக்கிய நேரம் சென்னையிலிருந்து வந்த ஒரு உறவினர் மூலமாக எம்ஜிஆர் என்னை தேடுவதாக தகவல் கிடைத்தது. பவானி படத்தை கண்ணதாசன், தேவர், எம்ஜிஆர், சக்கரபாணி, சென்ட்ரல் ஸ்டூடியோவில் இருந்த நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து தயாரிக்கிற தகவல் கிடைத்தது. சென்னைக்கு ஓடோடி வந்தேன். தேவரை மயானத்தில் இறக்கி வைக்கிற சமயத்தில் தோள் கொடுத்த எம்ஜிஆர் தனது ஆரம்பகால நண்பருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்தபோது வழிந்தோடிய கண்ணீரோடு எனக்கு அந்த சென்ட்ரல் ஸ்டூடியோ நாட்கள்தான் நினைவில் ஓடியது. எப்பேற்பட்ட ஆத்மார்த்தமான நட்பு! ஆனால் அப்படிப்பட்ட நட்புக்குள் ஒரு சிறிய விரிசல் விழுந்ததை என்ன சொல்ல நான்? காலத்தின் கோலம்தான் அது. தேவர் பிலிம்ஸ் எம்ஜிஆரை வைத்து செய்த கடைசி படம் நல்ல நேரம். சொல்லப்போனால் அந்த படத்தின் வெற்றியோடு தேவரின் நல்ல நேரம் முடிந்து விட்டது என்றே கூட சொல்லலாம். அப்போது ஆண்ட திமுக அரசு தேவரை வருமான வரி தொல்லை தந்து மிரட்டியது. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தால் அரசாங்கத்தை பகைத்துக் கொள்கிற நிலை ஏற்படும் என்பதை பகிரங்கமாகவே அவர் சொல்லிவிட்டார். தனது ஆரியூர் நண்பரை தன்னை வைத்து படம் எடுக்க பயப்படுகிற நிலையை பார்த்து வேதனைப்பட்டார் எம்ஜிஆர். இல்லாததை ஊதி பெரிதாக்கும் சினிமா துறையில் இந்த இரண்டு அற்புத நண்பர்களுக்குள் விழுந்த சிறு பிரிவை சீன பெருஞ்சுவரில் விழுந்த பெரும் பிளவாய் காட்டவா தெரியாது. இறுதியில் எம்ஜிஆர் தேவர் நட்பு பிளவுபட்டது. ஆனால் தேவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டதும் உடைப்பெடுத்து வெள்ளமாய் பழைய நட்பின் அதே பாசத்துடிப்புடன் தான் ஒரு முதலமைச்சர் என்பதையும் தாண்டி ஓடோடி போய் தோள் கொடுத்து தன் நண்பரின் உடலை சுமந்து நட்பின் உன்னதத்தை காட்டிய ஒரு மனிதரை இப்போதைய திரைத்துறையோ அரசியல் துறையோ நினைத்து கூட பார்க்க முடியுமா? அதுதான் நமது மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பெருந்தன்மையான உன்னதமான ஒரு குணத்தின் அடையாளம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.